அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam new promo. Surya வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. என்னாச்சு சூர்யா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்றாங்க. இல்லை தேவையில்லாத வந்து அனாமிகா பிரபா கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கா, அதனால பிரபா ரொம்ப அப்செட்டாக இருக்கான்றாங்க. எதுக்காக அவள் அப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. ஏன்னா ஒழுங்கா இருன்னு பல முறை சொல்லியிருக்கோம், ஆனால் கேட்காம இந்த அளவுக்கு வேலை பண்ணிட்டு இருக்காளா, இன்னைக்கு அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என் மகன் நான் சொல்றதை கீழே கொஞ்சம் பொறுமையா இல்லை, இந்த டைம் நான் அவளை சும்மா விட போறது இல்லை சூர்யான்றாங்க. ஒவ்வொரு முறையும் பார்த்துட்டு இருக்க என் தங்கச்சிக்கு தான் அனாவசியமா அவ பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்படியே விட்டு வச்சா அது சரியா வராது. இன்னைக்கு போய் ரெண்டுல ஒண்ணு நான் பார்த்தே திருவன் கோபம் போறாங்க, அவசரப்பட்டு சொல்லிட்டோமே, இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறாளே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அனாமிகா அனாமிகான்னு சத்தம் போட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம், நீ திருந்தவே மாட்டியா, எதுக்காக இப்படி தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு இருக்க, நான் என்ன பண்ணேன்றாங்க. என்ன பண்ணியா, எதுக்காக என் தங்கச்சி பிரபா கிட்ட இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. அவளோட லைஃப்ல நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். நீ விஜயை விட்டு போறதா இருந்தா தாராளமா போ, அதனால ஏன் நீ பிரபா கிட்ட இப்படி பேசுற, விஜய் இன்னைக்கு நீ ரெண்டுல ஒரு முடிவு எடுத்தே ஆகணுன்றாங்க. உனக்கு பிரபா வேணுமா இல்ல அனாமிகா வேணுமன்றதை நீ தான் டிசைட் பண்ணணுன்றாங்க. நீ இப்படியே சொல்லாத இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அது தேவையில்லாத பின்னாடிக்கு அது பெரிய விஷயம் சொல்ல முடியும். அதனால உன்னோட லைஃப்ல இப்ப யார் உனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்றதை நீ தான் டிசைட் பண்ணணுன்றாங்க. விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மக வந்து அனாமிகாவை பயங்கரமா திட்டிருப்பாங்க. என் தங்கச்சிக்கு எதனா ஒண்ணுனா நான் வந்து நிற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துல விஜய்க்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. அனாமிகாவை ஏத்துக்கிறதா பிரபாவை ஏத்துக்கிறதான்னு தெரியாது இருக்காங்க. யாரெல்லாம் தான் மனைவி ஏத்துக்க போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.